கொலோனியலைசேஷன் அப்படின்ற இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏற்கனவே அடிமையாக தான் இருக்கிறோம். அதனுடைய விளைவு தான் அது. இல்லாட்டி எந்த விதமான குற்றச்செயலையும் ஈடுபடாதவங்களை வந்துட்டு இந்த மாதிரி கால்லையும் கையிலையும் விலங்கு போட்டு நடக்க வச்சு அவங்க அனுப்புவாங்களா அவங்க? அது என்ன அர்த்தம்? இங்கே jaishankar ஒரு பெரிய டிப்ளமேட்டு, இவர் வந்துட்டு அமெரிக்காவுடைய அந்த ஆக்ஷனை ஜஸ்டிஃபை பண்றாரு அவங்களோட ரூல்ஸை வச்சு. அமெரிக்காவுக்கு யார் பகைவனோ அவன் உனக்கும் பகைவன். இதுதான் அமெரிக்காவுடைய அயலுறவு கொள்கை. இதை நீங்க ஏத்துக்கிட்டு தானே இன்ன வரைக்கும் செயல்படுறீங்க. அமெரிக்காவுடைய ஃப்ரெண்டு இஸ்ரேல்னா இஸ்ரேல் உனக்கும் ஃப்ரெண்டு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்களுடைய நியாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடா இருந்த இந்தியா, நான் அலைன்டு பிட் அதனுடைய தலைவனாக இருந்த இந்தியா, இன்னைக்கு பெரிய ஒரு இனப்படுகொலையாளரான பாலஸ்தீனர்களை கொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடா நிக்குது. இங்க இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களான அம்பானி, அதானி எல்லாம் ஏன் துபாயில வந்துட்டு பங்களா கட்டியிருக்கிறாங்க, ஏன் இங்கிலாந்துல பங்களா வாங்கியிருக்கிறாங்க? So in case of a crisis in this country, they wanted to escape and go to settle permanently there.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அமெரிக்கா அதிபராக இரண்டாவது முறையாக donaldtrump பதவியேற்றிருந்தார். பதவியேற்ற பிறகு வந்து சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்களை வெளியேற்றுவேன் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை நிறைவேற்றுவதற்காக ஆரம்பிச்சிருக்கார். முதற்கட்டமாக டெக்சாஸில் ஒரு கேம்பில் அடைக்கப்பட்டு அந்தந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பி வைக்கும் படமும் தொடங்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக இந்தியாவுக்கு நூற்றி நாலு பேர், பதினெட்டாயிரம் பேர் சொல்கிறாங்க. அதில் நூற்றி நான்கு பேர் முதல் விமானத்தில் வந்திருக்கிறாங்க. வழக்கமாக இது வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வரும். ஒபாமா பைடன் காலத்துலேயும் வந்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து சொல்கிறாங்க, இல்லை நாற்பது ஆண்டு காலமாகவே இந்த திருப்பி அனுப்புதல் தொடர்ந்து அப்படின்னாலும் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வந்துக்கிட்டு இருந்தது முதல் முறையாக ஒரு டிஃபென்ஸ் ஃப்ளைட், மிலிட்ரி ஃப்ளைட்டில் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அதை தாண்டி வந்தவர்களுக்கு வந்து குழந்தைகள் அனைவருக்கும் வந்து பெண்களுக்கும் கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு இந்திய தரப்பில் பெருசாக இந்த ஆட்சேபணமோ கண்டனமோ அதை பற்றி ஒரு முணுமுணுப்போ கூட இல்லை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ட்ரம்ப்போட செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? அதுக்கு இந்தியாவுடைய எதிர்வினை என்னவா இருந்திருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இது வேற ஒரு நாடு பண்ணுச்சுன்னா நிச்சயம் வந்துட்டு இந்தியா கண்டனம் தெரிவிச்சிருக்கும். ஆனால் அமெரிக்கான்ன உடனே அமெரிக்காவினுடைய நடவடிக்கையை வந்துட்டு நியாயப்படுத்துறாரு அயலுறவு அமைச்சர் jaishankar. இதுதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது சட்டத்துக்கு புறம்பான வகையில் அங்கே போய் வேலை செய்ய போனவங்க, புழைக்க போனவங்களை வந்துட்டு வெளியேற்ற ஒரு நாடு தீர்மானிக்கலாம், அது வேற. ஆனால் இது உலகம் ஃபுல்லாக நடக்கிறது தான். இல்லீகல் இமிகிரண்ட்ஸு அப்படின்ட்டு உலகம் ஃபுல்லாக இருக்கிறவங்க தான்.
இல்லையா? சட்டத்துக்கு புறம்பான வகையில் அங்கே குடியேறியவர்கள் அப்படின்றவங்க எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் அது அது எப்படி டீல் பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? இப்படி தான் அகதிகளை டீல் பண்ணணும், இப்படி தான் இமிகிரன்ஸை டீல் பண்ணணும் அப்படின்ட்டு அது எதுவும் அவங்களுடைய சுயமரியாதைக்கு குந்தகம் விளைவிக்காத வகையில் தான் அது இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்துட்டு universal declaration of independence, universal declaration of human rights U D H R அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐநாவுடைய கன்வென்ஷன் படி பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை அவன் எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, he must be treated with dignity, கண்ணியத்தோடு அவன் நடத்தப்படணும். இப்போ காலில் விலங்கிட்டு அவங்க அங்கே கிரிமினல்கள், அவங்க சிறையில் இருந்தவங்களை நீங்கள் ஒன்றும் டிபோர்ட் பண்ணலை, புரியுதுங்களா? நீங்கள் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க, புழைக்க வந்தவங்க, அவங்க தான் இங்கேருந்து போய் அப்படி போயிட்டு மெக்சிகோ போயிட்டு மெக்சிகோ வழியாக அப்படி நடந்து உள்ளே போய் அப்படியே அப்படியே உள்ளே போயிட்டாங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வெளியேற்றுறீங்க. அப்போ வெளியேற்றும் போது ஒரு டிக்னிஃபைடாக அவங்க செய்ய வேணாமா? நீங்கள் இந்தியா உங்களுக்கு ஒரு முக்கியமான நாடு, ஒரு பெரிய ஜனநாயகம் அப்படின்றது மோடிக்கு, இவர் ட்ரம்ப்புக்கு தெரியும். modi வந்துட்டு ட்ரம்ப்னுடைய நண்பர், அதுவும் தெரியும். ஆனால் இந்த இது வந்துட்டு இந்த மக்களுக்கு மரியாதை கொடுக்குற இடத்துல வராதா? இதைத்தான் நான் வந்துட்டு jaishankar அவர்களை பார்த்து கேட்குறேன். என் கண்டிச்சரா என்ன, இது தவறு, இது இதுக்கு மேலே இது செய்யக்கூடாது. அமெரிக்காவினுடைய விதிமுறைகளின்படி சட்டப்படி நாங்கள் அதை செஞ்சிருக்கிறோம் அப்படின்னோம்னா அப்போ கட் சட்டப்படி தான் அவங்க செய்வாங்கன்னு விட்டுற வேண்டியதானே. அப்புறம் இதுக்கப்புறம் அப்படி செய்யாதீங்கன்னு நான் கேட்டுக்கொள்வோம் அப்படின்றது என்னது அது? நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்கு அப்படியான ஒரு நெசசிட்டி எங்கே வந்துச்சு? இதை தான் வந்துட்டு shashitharoor கேட்டார். Are they criminals? No, they have settled, they are settled in America illegally, அவ்வளோதான். அவங்கள நீ டிபோர்ட் பண்ணிடு, deportation தான் அது. நீ நாட்டை விட்டு வெளியேற்றுற, வெளியேற்றும் போது அவங்கள ஒரு டிக்னிட்டியோட நீங்கள் வெளியேற்ற வேணாமா? அதை உறுதி செஞ்சிருக்க வேணாமா இந்திய ஒன்றிய அரசு அப்படின்றது தான் அவர் எழுப்பின கேள்வி. அவர் ஐநாவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து அனுபவம் பெற்ற ஒருத்தர், இது தவறானதுன்றது அவருக்கு தெரியும், உடனே அவர் பேசுறாரு. ஆனால் இங்கே jaishankar ஒரு பெரிய டிப்ளமேட்டு, இவர் வந்துட்டு அமெரிக்காவினுடைய அந்த ஆக்ஷனை ஜஸ்டிஃபை பண்றாரு அவங்களோட ரூல்ஸை வச்சு. ஸோ இது தவறு. ரெண்டாவது, எந்த அளவுக்கு இந்தியாவும் அமெரிக்காவும் நெருங்கிய நண்பர்கள், இந்திய பிரதமரும் அமெரிக்க பிரசிடென்ட்டும் நல்ல ந- குல- ந- நண்பர்கள் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்துட்டு வெறும் ஒரு மித் அப்படின்றத வந்துட்டு இதுல வந்துட்டு வெளி வெளிப்படுது, அவ்வளவுதான். இப்படி செய்யக்கூடாது, இது நடக்குது அப்படின்னோம்னா நமக்கான மரியாதை அங்க இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
இதில் வந்து அமெரிக்காவுடைய இந்த ஆக்ஷனை ஏற்கனவே வந்து கௌதமாலா, பெரு, ஈக்குவடார், ஹாண்டோரஸ்க்கெலாம் செஞ்சுருக்காங்க. அதெல்லாம் சின்ன நாடுகள், அவங்களுக்கு பெருசாக வந்து சப்போர்ட்டே கிடையாது. ஜாகிரபிக்கலாகவும் அவங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸும் கிடையாது, பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸும் கிடையாது. அவங்க நடக்குது. மெக்சிகோ கொலம்பியா கொலம்பியாவுக்கு செய்யும்போது ரெண்டு நாடும் அப்போஸ் பண்ணுறாங்க.
ஆமா
உன் மிலிட்ரி ஃப்ளைட்டை என் பார்டருக்குள்ளே நான் அலோவ் பண்ண மாட்டேன், ஃப்ளைட்டை உள்ளே விட மாட்டேன், வேணும்னா சொல்லு, நான் நீ ஹேண்ட் கஃபெல்லாம் போடக்கூடாது, நான் வந்து ஏன் ஃப்ளைட்டை அனுப்புகிறேன், அதை ஏற்றி அனுப்பு அப்படின்னு கொலம்பியா சொல்லுது.
ஆமா
டேரிஃப் போடுவேன்னா பதிலுக்கு டேரிஃப் போடுன்னு மிரட்டுது. கொலம்பியா அவ்வளோ சின்ன நாடு, அவங்களால மிரட்ட முடியுது. brasil வந்து அதை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு அமெரிக்காவுடைய சந்தையாக அமெரிக்க சந்தை, அமெரிக்க நிறுவனங்களுக்கு சந்தையை விரித்து விட்டுருக்கிற, திறந்து விட்டுருக்கிற நாடு, பரந்த அளவுக்கு திறந்து விட்டுருக்கிற நாடு. மோடிக்கா இது ட்ரம்ப்புக்காக வந்து கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபது தேர்தலில் போய் பிர பிரச்சாரமே செஞ்சார் modi ட்ரம்ப்புக்காக. இதையெல்லாம் மீறி வந்து ஒரு கண்டனம் கூட வர முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த கொலம்பியாவுக்கு இருக்க தைரியம் கூட ஏன் இந்தியாவுக்கு இல்லை?
இல்லைன்னா காரணம், இந்த பிரதமர் வந்துட்டு அந்த நாட்டினுடைய உறவை, அந்த நாட்டு தலைமையினுடைய உறவை வந்துட்டு பெரிதாக மதிக்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன், இது நான் பல இடங்களில் நான் சொல்லியிருக்கேன். இங்கே இவங்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகள், மோசடிகள் எல்லாமே வந்துட்டு தெரிஞ்ச நாடு ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று வந்துட்டு ரஷ்யா, இன்னொன்று வந்துட்டு ஜப்பான். இவங்க மூணு பேருக்கு தான் தெரியும். ஏன்னா சிப் இங்கேருந்து தான் உருவாகி வருது. அமெரிக்கா கிட்ட இருந்து, ஜப்பான் கிட்ட இருந்து அந்த இவிஎம்க்கான சிப் அங்கேருந்து தான் உருவாகி வருது. அந்த த அந்த அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்தினுடைய பேரண்ட் பாடியை, பேரண்டாக இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் அது என்ன பண்ணுது குஜராத்தில், அதுக்கு எவ்வளோ சலுகை கொடுத்தாங்க, அதில் எவ்வளோ மக்களுக்கு இழப்பு ஏற்பட்டுச்சு, எல்லா விடையும் அதில் புதஞ்சு கிடக்குது. ஸோ modi வந்துட்டு இப்படி சுயமரியாதையோட ஒரு குரல் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்கள நம்பி தான் இவரெல்லாம் பதவியில் இருக்கிறாரு. எனவே இதெல்லாம் நடக்கலை. இதை மட்டும் ஜனங்க திட்ட தெளிவாக புரிஞ்சு, இல்லாட்டி நம்மளை தடுக்கிறது என்னது? நம்ம தான் அவங்ககிட்ட இருந்து ஆம்சம் வாங்குறோம், நம்ம தான் அவங்க கிட்ட இருந்து ஏரோப்ளேன் வாங்குறோம், நம்ம தான் அவங்க கிட்ட சப்மரைன்ஸ் வாங்குறோம், நம்ம தான் அவங்க கிட்ட இருந்து ட்ரோன்ஸ் வாங்குறோம், எல்லாமே வாங்குறோம். அப்புறம் மதிக்காது இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஒரு வியாபாரிக்கு தேவை என்ன? வியாபாரம். வியாபாரத்தை இந்தியா நல்லா கொடுக்குது. ஸோ இப்போ போக போறாரு இல்லையா?
இல்லை, அந்த டேட் கன்ஃபார்ம் ஆன பிறகு தான் இந்த ஃப்ளைட்டே டேக் ஆஃப் ஆகுது.
ஆமா ஆமா, அந்த டேட்டை கன்ஃபார்ம் பண்ண உடனே ஃப்ளைட் டேக்கா. இப்போ இவர் போக போறாரு, போயிட்டாங்க என்ன பண்ண போறாரு? ஒரு ரெண்டு நாள் தங்குவாரு, பேசுவாரு, ஒப்பந்தங்கள் சைன் ஆகும், நிறைய டிஃபென்ஸ் பர்ச்சேசஸ் நடக்கும், அப்புறம் இவர் திரும்பி வருவார். இது அமெரிக்காவுக்கு தேவை. அமெரிக்காவை தாண்டி ஒன்றும் தேவையில்லை. கார்பரேட் நலன்னா அமெரிக்கா நலனும் கார்பரேட் நலன்லேயே உச்சபட்ச நலன் அவங்களுக்கு அதுதான். ஸோ இவர் மக்களை கண்டுக்க மாட்டாரு அப்படின்றதுக்கு அத்தாட்சி இதுதான். புரியுதுங்களா? ரெண்டாவது, அமெரிக்கா சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் மன்மோகன் சிங் இருந்த போதே வந்துட்டு இந்தோ அமெரிக்கன் நியூக்ளியர் டீலே போட்டது. ஒரு ஒரு தடவையும் போயிட்டு போயிட்டு கேட்டுட்டு வந்துட்டு கேட்டுட்டு வந்து தான் பேசினாரு. பார்லிமெண்ட்டை நடந்துச்சு, இதெல்லாம் ஓப்பனாகவே நடந்துச்சு. நம்ம ரொம்ப முன்னாடியே வந்துட்டு அடிமையாயிட்டோம். அந்த நியோ கொலோனியலைசேஷன் அப்படின்ற இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வந்துட்டு ஏற்கனவே அடிமையாக தான் இருக்கிறோம். அதனுடைய விளைவு தான் இது. இல்லாட்டி எந்த விதமான குற்றச்செயலும் ஈடுபடாதவங்களை வந்துட்டு இந்த மாதிரி கால்லையும் கையிலையும் விலங்கு போட்டு நடக்க வச்சு அவங்க அனுப்புவாங்களா? அவங்க அது என்ன அர்த்தம்? They are telling நாங்கள் எங்களோட ஆக்ஷன் கடுமையாக இருக்கும் அப்படின்ட்டு. எந்த அடிப்படையில் நம்ம ஒத்துக்கிறோம் அதை?
இல்லை, நைன்டி ஒனுக்கு பிறகு குறிப்பாக அந்த எல்பிஜின்னு சொல்லக்கூடிய லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷனுக்கு பிறகு வந்து இந்தியாவுடைய பிரதமர்கள் இந்தியாவுடைய பிரதமர்கள்லாம் அவங்க வந்து ப்ரோ அமெரிக்கன்ஸ் ஸ்டாண்டில் தான் இருந்துக்கிட்டு இருந்தாங்க, மன்மோகன் சிங் உட்பட. அதிகமாக இருந்தது modi க்கு முன்னாடி மன்மோகன் வந்து ப்ரோ அமெரிக்கனாக இருந்தாருன்னா கூட ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்தியன் டிப்ளமேட் ஒருத்தருக்கு அமெரிக்காவில் இருந்த டிப்ளமேட் ஏதோ தவறு செய்தார்னு அவங்க ஹேண்ட்கஃப் போடும்போது அதுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்து இந்தியன் எம்பசி இந்தியாவில் இருக்க யூஎஸ் எம்பசியோடைய செக்யூரிட்டிஸை வந்து வித்ட்ரா பண்ணி அம்பாசிடரை கூப்பிட்டு இன்ட்ராகேட் பண்ணுற அளவுக்கு மன்மோகன் சிங்கால முடிஞ்சிச்சு. அது ப்ரோ அமெரிக்கனாக இருந்தாலும் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் ஒரு ஒரு ஒரே ஒரு டிப்ளமேட்டுக்கு நடக்கும்போது இவ்வளோ பெரிய ரிட்டாலியேஷன் நடக்குது அப்படிங்கும்போது இங்கே ஒட்டுமொத்த சிட்டிசன்ஸ் ஈவன் சில்ட்ரன்ஸ் நடந்திருக்குது. நீங்கள் வந்து அதை ஸ்டேட் வைஸ் பார்க்கும்போது பஞ்சாப், ஹரியானா, குஜராத் குஜராத்திஸ் தான் அதிகமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கும்போது ஈவன் ஓன் ஸ்டேட் பீப்புளுக்கே வந்து இது நடக்கலை அப்படின்னா ஏன் மன்மோகன் சிங்கால முடிஞ்சது இங்கே முடியல?
இல்லை, மன்மோகன் சிங்குக்கு வந்துட்டு பொருளாதாரமும் தெரியும், டிப்ளமேட்டிசமும் தெரியும். மூணாவது விஷயம் என்னன்னா, இவங்களை நம்பி அவர் ஒன்றும் ஜெயிக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் தேர்தல் அப்படிதான் நடந்துச்சு, ரைட். அதான் மெயினாக நான் இதான் சொல்ல வரேன். இவருடைய சார்பு, அமெரிக்க சார்பு, ரஷ்ய சார்பு, ஜப்பான் சார்புலாம் அவங்களுடைய தனிப்பட்ட அரசியல் நலன் அடங்கி இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு அரசியல் நலன், அமெரிக்கா சார்ந்த ஒரு அரசியல் நலன் மன்மோகன் சிங்குக்கு இல்லை. அதனால அவர் வந்துட்டு நேர்த்தியாக அவர் செயல்பட்டார். நீங்க ஒன்று கவனிக்கணும், இந்த நீங்க சொன்ன மாதிரி L P G liberalisation, privatisation and globalisation அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு முன்னெடுத்த ஒரு பிரதமராகவும் நிதியமைச்சராகவும் மன்மோகன் சிங் இருந்தாலும் கூட ஒரு கட்டத்தில் அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டில் அவர் சொல்றாரு, நாம் கடைபிடிக்கக்கூடிய கொள்கை எதிர்பார்த்த பலன்களை மக்களுக்கு ஏற்படுத்த கொடுக்கவில்லை, நாம் இதை மறுசிந்தனைக்கு உட்படுத்த வேண்டும்ன்றதை அவர் சொல்றாரு. ஏன்னா அவர் ஒரு பொருளாதார நிபுணர். அவர் என்ன ஒரு கொள்கை இது பண்ணாலும் அதனுடைய ரிசல்ட் எங்க அப்படின்றது ரிசல்ட்ல இருந்து அதை வந்துட்டு அவங்க வேலிடேட் பண்ணுவாங்க, வெரிஃபை பண்ணுவாங்க. அதை அவர் பண்ணார். இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க திறந்து விட எல்லாத்தையும் திறந்து. இப்போ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளிநாட்டு நிறுவனம் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம், வா உட்காரு, நிறைய இப்போ ப்ரீமியத்தை கலெக்ட் பண்ணிக்கோ, ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் காலி பண்ணிட்டு நிப்போ, ஒண்ணுமே இல்லை. இதுதான் பிளைண்ட் லிபரலைசேஷன் பாலிசி, இதுதான் பிளைண்ட் லேசஸ் ட்ரேட், இதுதான் வந்துட்டு இப்போ நடக்கக்கூடிய. ஸோ இவர்கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கவே முடியாது, மன்மோகன் modi கிட்ட இருந்து அதை எதிர்பார்க்கவே முடியாது.
இதில் வந்து பாஜகவினர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உக்ரைன் ரஷ்யா போரையை நிறுத்தி வச்சு கர்ஃப்யூ கொடுத்து அங்கே இருக்க ஆட்களை நம்ம மீட்டுட்டு வந்தோம். அந்த போரின் போது ரஷ்யா கிட்ட நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணக்கூடாது, பெட்ரோலியம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது பெட்ரோலியம் வாங்கி நம்ம யூஎஸை பகைச்சிக்கிட்டோம், அப்படிப்பட்ட இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம், ஜி டுவெண்ட்டி மாநாடு நடத்தியிருக்கிறோம், இந்தியா முழுக்க வந்து உலகம் முழுக்க இந்தியாவை வந்து சார்ந்து இருக்கிறாங்க, இந்தியாவுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, அவ்வளோ செல்வாக்கு மிக்க பிரதமராக modi இருக்கிறார், இதுலேயும் ராஜதந்திர ரீதியாக அவர் செய்வார், அவசரப்படாதீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்கல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
செய்யலையே. அதானே இப்போ நீங்க அங்கே சொன்னீங்க, ரஷ்யாவோட நீங்க இது பண்ணீங்க, அப்போ நீங்க என்ன சொன்னீங்க, national interest is preeminent in our external affairs policy அப்படின்னு சொல்லிட்டு இதே jaishankar தான் சொன்னார். சொல்லிட்டு என்ன சொன்னார், அவங்க சீப்பாக திறக்கிறாங்கன்னா அது எனக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னார். அதை அமெரிக்கா ஏற்றுக்குச்சு. அவங்களுக்கு தெரியும் எங்கே செக் வைக்கணுன்றது தெரியும். ஏன்னா இதை விட நீங்கள் சொல்றீங்கல்ல, ரஷ்யாவோடையும் நாங்கள் வச்சுக்கிட்டோம், அமெரிக்காவோடையும் வச்சுக்கிறோம், இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ண தெரிஞ்சவருன்னு. அப்போ அமெரிக்கா கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக ஈரானோட இருந்த அந்த பைப்லைன், கேஸ் பைப்லைன், அந்த திட்டத்தை ஏன் நீங்கள் கைவிட்டீங்க?
கைவிடக்கூடாது இல்லையா? அது ரொம்ப ஈஸி, பக்கத்தில் இருக்கிற நாடு ஈஸியாக கொண்டாந்துட்டு இருக்கலாமே நேச்சுரல் கேஸு. ஏன் அதை கைவிட்டீங்க? அப்போ அந்த அழுத்தத்துக்கு ஏன் நீங்கள் உடன்பட்டீங்க? அமெரிக்காவுக்கு யார் பகைவனோ அவன் உனக்கும் பகைவன். இதுதான் அமெரிக்காவினுடைய அயலுறவு கொள்கை. இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தானே இன்ன வரைக்கும் செயல்படுறீங்க. அமெரிக்காவினுடைய ஃப்ரெண்டு இஸ்ரேல்னா இஸ்ரேல் உனக்கும் ஃப்ரெண்டு. ஸோ அவன் என்ன பண்ணாலும் அட்டூழியம் பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் மனிதாபிமான உதவி செய்வான் பாலஸ்தீனத்துக்கு. அவன் குண்டு போட்டு அழிச்சிருவான், அதுக்கப்புறம் மனிதாபிமான உதவி செய்வான். இப்படிதான் இது ஆக்சுவலாக. ரஷ்யாவோட நீங்கள் அந்த இதெல்லாம் வாங்கினீங்க. ஸோ ரஷ்யா என்ன பண்ணா ஒரு சேஃப் காரிடார் உருவாக்கி கொடுத்தா உக்ரைனில். நம்ம மக்கள் எல்லாம் அங்கே வந்தாங்க வந்தாங்க கொண்டு வந்தீங்க. அந்த மக்களை அங்கேருந்து கொண்டு வந்துட்டு நீங்கள் பில்லு போட்டிங்களா இல்லையா? இதே சமூக நீதி காவலர் வி பி சிங் வந்துட்டு இந்தியா பிரதமராக இருந்த போது தொண்ணூறுல அப்போ வந்துட்டு இன்வேஷன், குவைத் இன்வேஷன் பண்ணார் இல்லையா சதாம் ஹுசேன் ஈராக்கு. அப்போ பண்ணும்போது அதுக்கு முன்னாடி அவங்களெல்லாம் எவாக்குவேட் பண்ணாரு. பத்து நிமிஷம் வாங்கலையே நம்ம மக்கள் கிட்ட வந்துட்டு.
அப்போ ஏர் இந்தியா இந்தியன் ஃப்ளைட் இருந்துச்சு, இப்போ இந்தியன் ஃப்ளைட்டில் இல்லை.
அதான் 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 நல்லா தான் நல்லா தான் கேட்டீங்க. அதான் அதான் உண்மை. குளோபலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், லிபரலைசேஷன்னா என்ன அப்படின்றது அதை வந்து புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான்.
இன்னொன்று அந்த பெட்ரோல் விஷயத்தை எக்ஸாம்பிள் சொல்கிறாங்கல்ல, அமெரிக்காவை பகைச்சிட்டு நாங்கள் பெட்ரோல் வாங்கி அமெரிக்க பொருளாதாரத்தை வீழ்த்தியிருக்கோம் அப்படின்னு. அந்த பெட்ரோல் வாங்கி இந்தியா என்ன சாதிச்சிச்சுங்கிற ஒரு கேள்வி வருது.
அது ரொம்ப அதுல இருந்து தான் நம்ம இந்த இவங்களெல்லாம் யாரு அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். அவங்க அவ்வளோ சீப்பான ஒரு இது கச்சாவை கொடுத்தாங்க. அந்த இறக்குமதி செய்யப்பட்ட கச்சா வந்துட்டு ரிலையன்ஸுக்கும் நரோரான்ற இன்னொரு நிறுவன வெளிநாட்டு நிறுவனத்துக்கும் தான் வெஸ்டர்ன் கம்பெனி தான் கொடுக்கப்பட்டது. அவங்க வந்துட்டு அதை வந்துட்டு ரிஃபைன் பண்ணி அந்த பெட்ரோல் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்துட்டு டியூட்டி கிடையாது, புரியுதுங்களா? கலால் வரி கிடையாது, உற்பத்தி வரி கிடையாது. அப்படி எடுத்து அவங்க வந்துட்டு இது பண்ணாங்க. அதாவது நம்மளாம் நூத்தி பத்து ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கும்போது இவங்க வந்துட்டு ஐம்பத்தாறு ரூபாய்க்கு பெட்ரோலே வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ பெனிஃபிட்டு இந்தியாவுக்கு கொடுத்தது ரஷ்யா. இந்தியா வந்துட்டு அதை கார்பரேட்டுக்கு அந்த பெனிஃபிட்டை கொடுத்துச்சு. இந்திய மக்களுக்கு நஹி ஹே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு மேல கேட்டா பாரத் மாதாக்கு ஜெய், அவ்வளவுதான்.
இதில் வந்து இப்போது இந்த சர்வதேச அளவில் இந்த நாடுகளுக்கு இடையிலான சிக்கல் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு வாதம் வைக்கப்படுது. சட்டவிரோதமாக அவங்க போனாங்க, இந்த நாட்டை வேணான்ட்டு போனாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ண சொல்கிறீங்க? நாட்டை வேணான்ட்டு போயிட்டாங்கல்ல, அப்புறம் ஏன் அவங்களுக்கு வந்து இது பண்ணிக்காங்க? அவங்க வந்து இல்லீகலாக தானே போனாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ராஜ மரியாதையாக கொடுக்க முடியும் அப்படின்னு சிலர் பேசுகிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதை தாண்டி வந்து அந்த போயிட்டு வந்த ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயம், அந்த நேற்று வந்து ஒரு வீடியோ இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்துச்சு, நாற்பது மணி நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம், எங்களால் யூரின் போக கூட முடியல, அதுக்கு மூணு பேர் வந்தாங்க அப்படின்னு. இன்னொருத்தர் சொல்கிறார், நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன், எங்களுடைய உடைமைகள்லாம் வந்து காணாமல் போச்சு, அதெல்லாம் மீறி வந்து நாங்கள் போனோம், பத்தொம்போது மலைகள் ஏறி இறங்கி போயிருக்கோம், கீழே விழுந்தா அவ்வளோதான், அதையும் மீறி உயிரை பணைய வச்சு போயிருக்கோம், காசு கொடுக்கலன்னா சுட்டு கொண்டதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. உயிரை பணைய வச்சு இந்தியாவிலேருந்து அங்கே போகிறாங்க, அந்த தேவை எங்கேருந்து ஏற்படுது?
இந்த நாட்டு இந்த நாடு வேணான்னா சொல்லிட்டு போனாங்க.
வாழ வழி இல்லை, என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை வந்துட்டு கல்யாணம் பண்ணி கரையேற்றணும், அதுக்கு தானே அவங்க சம்பாதிக்க போனாங்க. இவங்க மட்டும் இல்லை, லீகலாக போனவங்களே எடுத்துக்கங்க, அப்படிதானே போகிறாங்க. அங்கேருந்து சம்பாரிச்சு இந்த நாட்டுக்கு அனுப்புகிறாங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தனது குடும்பத்தை வந்துட்டு மேம்படுத்துகிறாங்க இல்லையா? அதனால இங்கே ஒரு பெரிய பொருளாதார ஆக்டிவிட்டியே நடக்குது. உங்களுக்கு என்ன ஆகுது? இந்த ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்துட்டு அதிக அதிகரிக்குது. அந்த வரத்து அவங்களால தானே வருது, எல்லாமே வருது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, நாட்டை விட்டுட்டு போனவங்க கை விட்டுட்டு போனவங்களா அவங்க? அவங்களுடைய பொண்டாட்டி, புள்ள, அப்பா, கிப்பா, பூர்வீகம் எல்லாம் இங்கே தானே இருக்கு. அங்கேயே இருந்து சம்பாரிச்சு தங்களையே வந்துட்டு ஒரு பிணையமாக வச்சு பணயமாக வச்சு தான் அவங்க வந்துட்டு வாழ்ந்து உழைச்சி அவங்க வந்துட்டு அங்கேருந்து பணம் அனுப்ப போகிறாங்க. அதுக்கு தான் அவங்க போனாங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு அது முடிச்சிடுறாங்க, ட்ரம்ப் முடிச்சிட்டாரு. ஸோ திரும்பி வராங்க. அவங்கள ஆதரித்து அவங்களுக்கு என்ன வழி பண்ணணும், ரீஹபிலிட்டேஷன் ரீஹபிலிட்டேஷன் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றீங்களே, அந்த ரீஹபிலிட்டேஷன் பண்ணுங்க, பண்ணி அவங்களுக்கு வேலை கொடுங்க. அங்கே நீ என்ன செஞ்ச, அதுக்கேற்ற மாதிரி இங்கே தொழில் இங்கே இருக்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனத்தில் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுங்க. வந்தவங்க எவ்வளோ, நூற்றி நாலு பேர் வரட்டும், அதிகபட்சம் ஒரு ஏழு லட்சம் பேர் அப்படின்றாங்க, ஏழே லட்சம் பேர் ஏதோ சொல்றாங்க.
பதினெட்டாயிரம் தான் இப்போதைக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இப்போதைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், பதினெட்டாயிரம் பேர் அகாமடேட் பண்ண முடியாத உன்னுடைய வளர்ந்த பொருளாதாரத்தில் அஞ்சாவது பெரிய பொருளாதாரம்னு சொல்லிட்டு இருக்கிறிய, ஒரு பதினெட்டாயிரம் பேர் அகாமடேட் பண்ண முடியாது உன்னால. அவங்களா is not unskilled, they are skilled. அப்போ அதை பண்ண சொல்லுங்களேன் பாப்போம். Modi அரசு பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களாம் என்னன்னா அந்த முதலாளித்துவ கொள்கைக்கு வந்துட்டு எடுபிடிகள், அவ்வளவுதான். இவங்க மக்களுக்கானவங்களே கிடையாது, ஒரு ஜனநாயகவாதிகளும் கிடையாது.
இதில் அமெரிக்க வாழ் இந்தியர் ஒருத்தர் சன் டிவியில் பேசும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த மாதிரியான இலீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து அங்கே இருக்க தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க, அங்கே இருக்க low level low level labour jobs வந்து அவங்க பூர்த்தி பண்ணுறாங்க, அவங்க வேலை பார்த்துருக்காங்க, அந்த நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, எல்லா நாட்டை சேர்ந்தவங்களும் அவங்க வந்து ஓவராலாக பேசுகிறாரு, கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, டர்ட்டி டேஞ்சரஸ் டிஃபிகல்ட் ஜாப்ஸ் அவங்க பண்ணுறாங்க. இது வந்து இப்போ ட்ரம்ப் பண்ணுறது வந்து பார்க்க நல்லதாக தோணினாலும் எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கே சில பின்னடைவுகள் ஏற்படுத்தக்கூடும். இங்கே ஹெச் ஒன் பி விசா மட்டும் இந்தியா கன்சிடர் பண்ணுது, ஹெச் டூ பி விசா இந்தியாவுக்கு அவைலபிளாக இல்லை. அதை லீகலாக நீங்கள் பேசி வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த மக்களுக்கான ஒரு வாழ்வாதாரமும் கிடைக்கும், அது அமெரிக்காவுக்கும் தேவையாக இருக்கும். அதை இந்தியா நெகோஷியேட் பண்ணி முன்னெடுக்கணும், அதை வந்து செயல்படுத்துறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை ஆராயணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறார். நல்ல விஷயம்தான். அங்கே இருக்கவங்களுக்கு ஒரு லீகல் இது கிடைக்கும், அவங்களுக்கான ஒரு வாழ்வாதாரம் எல்லாமே கிடைக்கும், அது அமெரிக்காவுடைய எக்கானமிக்கும் நல்லது. அப்படிங்கும்போது அதை இந்தியா முன்னெடுக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா? அது அமெரிக்கா அலோவ் பண்ணுமா?
அதில் ட்ரம்ப்னுடைய அவுட்லுக்கில் வந்துட்டு ட்ரம்ப்னுடைய பார்வையில் ஒரு விடயம் இருக்கு. இருக்கக்கூடிய வேலைகளை வந்துட்டு மற்றவங்க பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க, திருடிக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லிட்டார் அவர். இதே இங்கிலாந்தும் சொல்ல இங்கிலாந்தும் சொல்லி இருக்குது, நாம் வந்துட்டு இந்த நேட்டோ பிளாக்ல இருக்கிறதுனால எல்லாரும் இந்த வெஸ்டர்ன் யூரோப்லேருந்து வர்றவங்க வந்துட்டு இங்கிலாந்துல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ இது அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு பொருளாதார அழுத்தம் பிரச்சனை. ஸோ அதுக்கு வந்துட்டு ட்ரம்ப்பாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும் தீர்வு கண்டு தான் ஆகணும். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, நான் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. கேப்பபிலிட்டி இந்தியாவுக்கு தான் இருக்கணும்.
இவ்வளோ பெரிய நாடு, ஐந்தாவது பெரிய பொருளாதாரம் அப்படின்னு சொல்றிய, உன்னால ஒரு பத்து பதினெட்டாயிரம் பேர் அகாமடேட் பண்ணிக்க முடியாதா? வேலை வாய்ப்பு வழங்க முடியாதா? ரீஹாபிலிட்டேட் பண்ண முடியாதா? அதான் நான் கேட்குறேன். இல்லை லோன் கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கிங்கன்னு சொல்ல முடியாதா? எதுக்கு இந்த தயக்கம்? ஏன் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய விளக்கம்னா? யாரும் ட்ரம்ப்பை நம்பியோ அமெரிக்காவை நம்பியோ வந்துட்டு யாரும் இங்கே புள்ள பத்துக்கல, யாரும் நடக்கலை. நான் என்ன கேட்குறேன்னா,
அந்த ரீஹாபிலிட்டேஷன் அப்படிங்கிற கேள்வி வரும்பொழுது சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற கணக்கு எடுக்கும் பொழுது அவங்க வந்து ஏழு ஏழரை லட்சம் some some seven around seven lakhs சொல்கிறாங்க. ஓவராலாக ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன்ஸ் அப்படிங்கிற ஒரு டேட்டா சொல்லப்படுது. ஆனால் இதுவரைக்கும் இவங்கெல்லாம் இல்லீகலாக போனாங்க, இங்கே வாழ முடியல, பொருளாதார சூழ்நிலை இல்லைன்னு போனவங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுறத பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் பதினெட்டு லட்சம் பேர் ஹை நெட்வொர்த் இருக்கவங்க இந்தியன் சிட்டிசன்ஷிப் வேணான்னு எழுதி கொடுத்துட்டு லீகலாக போனவங்க இருக்கிறாங்க. அவங்களையும் வந்து ஒரு டுவெல் லேக்ஸ் வந்து two thousand fifteen to twenty த்ரீல இருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே காசு இல்லாதது தான் பிரச்சனை இல்லை, காசு இருக்கவனும் வேணான்ட்டு போகிறான்ல. அப்போ அது ஒரு அது இன்னொரு பார்வையாகவே இருக்குது.
ஆமாம்மா, அதாவது என்ன அப்படின்னம்னா, நம்ம நாடு பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ந்த நாடா வளர்கின்ற நாடா அப்படின்றதுக்கு இதெல்லாம் அத்தாட்சின்ற. பெரிய அளவு காசு செலவு பண்ணிட்டு நாட்டை விட்டு போய் கஷ்டப்பட்டு மெக்சிகோ பார்டர் வழியாக உள்ளே பூந்து வேலை செஞ்சு அதுலேயும் முடியாமல் தூக்கி திருப்படப்படுறது ஒரு பக்கம். இன்னொன்று, நான் நல்லா படிப்பேன், வாய்ப்பு கிடைச்சிடும்னா நான் அமெரிக்காவுக்கு எகிறிடுவேன், நான் திருப்பி வரமாட்டேன். ஏன்னா அங்கே நான் படிக்கிட்டேன், அவ்வளோதான். எனக்கு உறவும் வேணாம், உற்றம் வேணாம், சுற்றம் வேணாம், அவ்வளோதான். நான் எப்பயாவது வந்துட்டு உங்களை பார்த்துட்டு போகிறேன், இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு இல்லை இல்லை சொல்ல வரேன் வந்துட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிழைப்புவாதத்தை வந்துட்டு நம்முடைய கல்வி திட்டமே திணிக்குது.
இல்லை, சின்ன இன்டர்ப்ஷன். இப்போ இங்கே மூணு கிளாஸாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னு தோணுது. ஒன்று வந்து வாழ வழி இல்லாமல் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் அப்படின்னு கொடுத்து சட்டவிரோதமாக போகிறாங்க. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இங்கேருந்து படிப்புக்கோ வேலைக்கோ போயிட்டு அங்கே செட்டில் ஆகிட்டு அந்த லைஃப் ஸ்டைலில் இருந்துட்டு திருப்பி வர முடியாதவங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மூன்றாவதாக நான் பா சொல்கிறது வந்து அந்த ஹை நெட்வொர்த் இருக்குது அந்த பதினெட்டு லட்சம் பேர் அவங்க வந்து இந்தியாவில் பிறந்து வளர்ந்து இங்கே வேலை வாய்ப்பு இல்லை தொழில் செய்து செல்வம் ஈட்டிய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள், சில நூறு கோடிகள் சொத்து வச்சுருக்கவங்க இல்லை சில கோடிகள் சொத்து வச்சுருக்கவங்க, அவங்க இங்கே வேணான்ட்டு வாழ்ந்தவங்க விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இந்த ரெண்டு பேராவது புரிஞ்சுக்க முடியுது. ஒருத்தன் பிழைப்பு வேணும்னு போகிறான், ஒருத்தன் அங்கே பிழைக்க போன இடத்துல செட்டில் ஆகிறான், ஒருத்தன் இங்கேயே எல்லாம் சம்பாரித்து முடித்து ஆண்டு அனுபவித்து சில கோடிகளை சேர்த்து பிறகும் வேணான்ட்டு போகிறாங்கல்ல. அப்போ அதுக்கு என்னங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அது வந்துட்டு நம்ம ஆழமாக ஆராயணும். ஏன் அவங்க அங்கே போகிறாங்க அப்படின்னம்னா சேஃப்டிக்காக போகிறாங்களா, இல்லை அங்கே வந்துட்டு எல்லா விதமாக it's land of ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம நாளைக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு உயர்வு கல்வியெல்லாம் தர தரப்போகிறது இருக்கோம். இங்கே இருந்துக்கிட்டு இங்கே ஒரு ஸ்கூல் எஜுகேஷன்லாம் கொடுத்துட்டு காலேஜ் எஜுகேஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு இருக்கிறதோட ஒன்ஸ் அண்ட் ஃபார் ஆல் அங்கே போயிட்டு செட்டில் ஆகிடுவோம். நம்மளுக்கு அங்கே பிஸ்னஸ் இருக்குது, நம்மளுக்கு அங்கே தொடர்பு இருக்குது, அதனால் அங்கேயே போயிட்டு செட்டில் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கனடாவுக்கு யூஎஸ்க்கு போகக்கூடிய நீங்கள் சொல்ற மாதிரி ஹை நெட்வொர்க் இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நம்ம ஒன்றும் எதுவும் பண்ண முடியாது. ஒன்று அவங்க ஒன்றும் ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டரும் கிடையாது.
இல்லை,
இந்திய பொருளாதாரத்துக்கு இவங்க ஒரு பெரிய கான்ட்ரிபியூட்டர் கிடையாது. இங்கே சம்பாரிச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. அங்கே நீங்கள் இன்னொன்று நீங்கள் நான் சொல்ல வரேன், இங்கே இருக்கக்கூடிய பெரும் பணக்காரர்களான அம்பானி, அதானி எல்லாம் ஏன் துபாயில் வந்துட்டு பங்களா கட்டியிருக்கிறாங்க, ஏன் இங்கிலாந்துல பங்களா வாங்கியிருக்கிறாங்க? So in case of a crisis in this country, they wanted to escape and go to settle permanently there.
So அந்த கேள்வி தான் எனக்கு மறுபடியும் வருது. இப்போது காசு இல்லாதவன் இங்கேருந்து போகிறான், அவனுக்கும் இந்த நாடு தேவையில்லை. வெளிநாட்டுக்கு படிக்க போனவன், பிழைக்க போனவன், அவனுக்கு இந்த நாடு தேவையில்லை அப்படிங்கிறான். கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவனுக்கும் இந்த நாடு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு இடம் வருதுன்னா, இன்னும் சொல்லப்போனால் இவங்க எல்லாமே பெரும்பான்மையானவர்கள் வட இந்தியர்களாகத்தான் இருக்கிறாங்க. குஜராத், ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் டெக்கான் பிளாட்டுக்கு மேலே, நம்ம தமிழில் சொன்னோம்னா திராவிட நிலப்பரப்புக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறாங்க. யாருக்குமே இந்தியா தேவையில்லை அப்படின்னா ஒரு நாட்டுடைய குடிமக்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே இருந்தாலும் எனக்கு அவன் இந்த நாடு வேணாம்னு சொல்லிட்டு போகிறான்னா அப்போ இந்த நாடு என்னென்ன நிலையில இருக்குது, இந்த நாட்டுடைய ஆட்சி எப்படி இருக்குங்கிற கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அவங்களெல்லாம் நீங்கள் ஆராய்ச்சிங்கன்னா அந்த ஜொராஸ்ட்ரியன்ஸு, இந்த மாதிரி இந்த டாடா பிர்லா அந்த மாதிரி கம்யூனிட்டிஸை சேர்ந்தவங்க அவங்கள தான் இருப்பாங்களே ஒழிய, இங்கே சொந்தங்களோட சேர்ந்து ஒரு பூர்வீக பூர்வீகத்தோடு இருக்கிறவங்க. இப்போ நம்மளுக்குலாம் ஒரு பூர்வீகம் இருக்கும், அங்கே குலதெய்வம் இருக்கும், அங்கே சொந்த பந்தங்கள் இருக்கும், அந்த இடத்துக்கு போய் நம்ம கொண்டாடுவோம். இப்போ பொங்கலுக்கு லீவ் விட்டா அப்படியே இங்கேருந்து வந்துட்டு நாலரை லட்சம் பேர் எட்டு லட்சம் பேர் போகிறான்றாங்களே, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி அங்கே போயிட்டு வேலை செஞ்சால் நான் உடனே இங்கே ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வீகம் அப்படின்றது இல்லாமல் ஒரு நகரமய வாழ்க்கையிலே வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு நல்ல நகரத்தை நோக்கி அவங்க மைக்ரேட் ஆகுறாங்க, அவ்வளோதான். பறவைகளை போல அவங்களாம். அவங்க இந்த நாட்டை வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் சென்டராக தான் அதுக்கப்புறம் பார்ப்பாங்க. காஷ்மீரில் வரணும்னா காஷ்மீருக்கு வருவாங்க, கொடைக்கானலுக்கு வரணும்னா கொடைக்கானலுக்கு வருவாங்க, இல்லை கோயிலுக்கு வரணும்னா அக்ஷர்தாம் அப்படின்ற மாதிரி அந்த கோயில்களுக்கெல்லாம் வருவாங்க. மற்றபடி அவங்க வரமாட்டாங்க. They don't require India. So India அப்படின்றது யாருக்கு தேவை அப்படின்னம்னா, இங்கேயே வேர் ஊன்றி, இங்கேயே கால் ஊன்றி, இங்கேயே பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்துட்டு வரவனுக்கு தான். அங்கேருந்து வந்தவங்க அந்த மாதிரி ஃபேமிலிஸ், அந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டிஸ்க்கெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தேவையில்லை, எனவே அவங்க போகிறாங்க. அவங்கள பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் எதை சொல்ல வரேன்னா, அவங்க அந்த H one visa, L one visa இதெல்லாம் கூட நான் தூக்கி போடுங்க. இவங்க யார்? இங்க இருந்தா உடல் உழைப்பு, அங்க போனாலும் உடல் உழைப்பு, மெனியல் ஜாப்ஸ் இதெல்லாம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இங்க உள்ளபடியே இந்த நாடு வேலை வாய்ப்பை கொடுத்துருந்ததுன்னா இவங்க அங்க போக வேண்டிய அவசியமே இல்லைங்கிற. இப்ப அமெரிக்கால வந்துட்டு நீங்க முப்பதனாயிரம் ரூபா அமெரிக்கால எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா, ஸோ தொண்ணூறு ரூபா வச்சுக்கோங்க. அங்க வந்துட்டு அவன் எல்லாத்தையுமே அதிகமாக தான் செலவு பண்ணி ஆகணும். ஆனா அங்க சம்பாதிக்கிற காசு கன்வர்ஷன்ல இந்த நாட்டுக்கு வரும்போது அவன் குடும்பத்துக்கு அது அதிகமாக உதவுது. இதுதான் இங்க ஒரு பேசிக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப என்ன பண்றான், தன்னுடைய பிரச்சனையை இங்க போராட்ட வாழ்க்கையில ஒரு கூலியா இருந்துகிட்டு சம்பளம் வாங்கிட்டு பண்றதை விட அங்க போயிட்டு கூலியாவும் எதையா ஒன்று பண்ணி நான் பார்த்துருக்கேன். நான் ஆஸ்திரேலியா போயிருந்த போது நான் பார்த்துருக்கேன், பெருக்கிறவங்க கூட்டுறவங்க அந்த ஏர்போர்ட்ல இருக்கிறவங்க எனக்கு நல்லா தெரியுது, அவங்க நல்லா ஓரளவு கிராஜுவேட்ஸ் படிச்சவன் தான் அப்படின்னு தெரியுது. அவங்க வந்துட்டு மாப் பண்ணிட்டு இருக்கிறான் ஏர்போர்ட்ல, பார்ட் டைம் அவன் பண்றான்.
அதே மாதிரி அங்கே போய்ட்டு ரிசர்ச் பண்ண வரவங்கெல்லாம் பார்ட் டைமாக வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வந்துட்டு சர்வராக இருக்கிறான். அங்கே ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா குறைஞ்சபட்ச கூலியாக வந்துட்டு அங்கே என்ன பண்ணுறாங்க, இருபது டாலர் இருபத்தஞ்சி டாலர் கொடுக்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஒர்த்து ஆஃப் மணி. அது ஒரு இருபத்தஞ்சு நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க, இருபது நாள்னு வச்சுக்கோங்க, அது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டு பாருங்க. அவங்க வாரம் வாரம் அவங்க வந்துட்டு வாடகை கட்டணும். அப்படியேப்பட்ட ஒரு சூழலில் தான் வாங்குறாங்க, வாழறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, திரும்பி வரவங்களை நீங்கள் வந்துட்டு ஒரு தாயுள்ளத்தோடு மனிதாபிமானத்தோடு அரவணைச்சு நான் உங்களை வாழ்க்கையை மேம்படுத்துவேன்னு சொல்றதுக்கு இந்த இந்தியாவினுடைய இந்த திறந்த நிலை பொருளாதாரத்துக்கு வலு இல்லைன்ற நான். நீங்க இப்போ modi பதில் சொல்றதுக்கு முன்னாடி, மக்களவைக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சுப்பராயன் பேசின பேச்சு ரொம்ப நல்லா இருந்தது. அவர் சொன்னாரு, ரெண்டு விடயத்தை அவர் சொன்னார். இந்தியா நடுநிலையை பிறண்டுச்சு. அதாவது ஒரு நேரத்துல பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்களுடைய நியாயத்திற்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடா இருந்த இந்தியா, நான் அலைன்டு பிட் அதனுடைய தலைவனாக இருந்த இந்தியா, இன்னைக்கு பெரிய ஒரு இனப்படுகொலையாளரான பாலஸ்தீனர்களை கொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நாடா நிற்குது. இது ஒரு பக்கம். இது இந்தியாவை சிறுமைப்படுத்துவதற்கும் ஒப்பானது ஒண்ணு. இன்னொரு இடத்துல அவர் என்ன சொல்றாரு, இந்த நாடு நீ வளர்ந்த பொருளாதாரன்ற modi அரசு சொல்லுது, பதிமூணு புள்ளி பதிமூணு கோடி எழுபது லட்சம் பேரு அவங்களுடைய அன்றாட வருவாய் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வருவாய் நூத்தி எழுபது ரூபாய். பதிமூணு கோடி எழுபது லட்சம் பேருக்கு, நூத்தி பதினாறு பதினாறு கோடி பேருக்கு less than eight fifty rupees ஒரு நாளைக்கு அவங்களுடைய ஆவரேஜ் வருவாய் வந்துட்டு எட்நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இதுதான் நூத்தி பதினாறு கோடி, நூத்தி பதினாறு நூத்தி முப்பது கோடி பேருனுடைய கணக்கு இவ்வளவுதான். இதுல இந்த நாடு எங்க இருந்து டெவலப் ஆச்சுன்னு என்ன ஆஹ், இதுல நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரு. ரொம்ப ஒரு ஆழமான பேச்சு. யாரு? சுப்பராயன் கேட்டார். ஆனா அதுக்கெல்லாம் modi பதில் சொல்லல. அவர் என்ன கேட்கிறாரு, modi நேற்று பதில் சொல்லும் போது வளர்ச்சினாலே என்னன்னு தெரியாதவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி அவர் பிராண்ட் பண்றாரு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு நாடு தான். அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு அவுட்லுக்கே அதை பத்தியுமே கிடையாது. நீ இந்த நாட்டுல பிறந்துட்டியா, நீயா பார்த்து உன்னை தேத்திக்கிட்டு மேம்படுத்திக்கிட்டு போனா உனக்கு வாழ்க்கை. அரசு நம்புறியா, உனக்கு எதுவும் கிடைக்காது. அப்படி கிடைச்சதுனாலும் அது நிலைக்காது.
இப்போ பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி modi அமெரிக்கா செல்ல இருக்கிறார். இரண்டு நாள் வந்து பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு நாட்டு தலைவர்களும் வராங்க, modi யும் போகிறார். இப்போ அங்கே பேச்சுவார்த்தை நடத்தினா இந்த பிரச்சனை வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போ டெக்சாஸில் அந்த கேம்ப்லேயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. மொத்தமாக பதினெட்டாயிரம் பேர் லிஸ்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் அந்த கேம்ப்லேயே இப்போ ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. நூற்றி சொச்சம் பேர் தான் வந்திருக்காங்க. இன்னும் ரெண்டாயிரத்தி சொச்சம் பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கான deportation ப்ராசஸில் ஏதாவது மாற்றம் வர வாய்ப்பு இருக்கா? modi அதை பற்றி ஏதாவது பேசுவாரா? பேசினாலும் அதை அமெரிக்கா கேட்டுக்கொள்வதற்கு தயாராக இருக்குமா?
ஒரே வார்த்தை சொல்லுவாங்க அமெரிக்காவுடைய ஒயிட் ஹவுஸ்ல, நான் நெகோஷியபிள். நாங்கள் ஒரு விதியை பொதுவாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னம்னா, அமெரிக்காவில் வந்துட்டு ஒரு தீர்மானமாக ஏதாவது ஒன்று கொண்டு வராங்கன்னா that becomes law, they don't violate. இந்த நாலு பேருக்கு ஒரு தான் உங்களுக்கும், நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒன்று வேணா பண்ணுங்க, நீங்களே ஐடென்டிஃபை, நீங்களே தூக்கிட்டு போயிடுங்க, நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோம். அப்படி வேணா ஒன்று வ வழி கிடைக்க முடிய. இப்போ நாங்கள் நான் அனுப்பி வச்சுறேன், நான் இப்படி தான் அனுப்பி வைப்பேன், ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு சட்டம் கிடையாது அப்படின்றவான், அவ்வளோதான்.
இப்போ அந்த கேம்ப்ல வந்து இந்தியாவை கூட்டு போகணும். இப்போ கொலம்பியா வந்து அவங்க ஃப்ளைட் அனுப்புறேன்னு சொன்னாங்க, ஃப்ளைட் அனுப்புகிறாங்க. இப்போ மற்ற நாடுகளுக்கு ஒரு ஸ்டேட் ஓன்டு ஃப்ளைட்ஸ் ஏர்லைன்ஸ் இருக்குது, அவங்களால பண்ண முடியும். நம்மள்ட்ட ஸ்டேட் ஓன் ஃப்ளைட்ஸ் கிடையாது. ப்ரைவேட் கேரியர்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். Private carriers free of service பண்ண மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் ஏர் இந்தியாவே ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ணல, ப்ரைவேட் கேரியர்ஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்கள சப்போஸ் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் கூட்டு வரோம், உங்களுக்கு வந்து டிக்னிட்டியோட கூட்டு வரோம், ஹேண்ட் கஃப் இல்லாமல் கூட்டு வரோம் அப்படிங்கிற பேரில் அவங்கள கூட்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு மறுபடியும் வந்து அதுக்கு டிக்கெட்டுக்கான ஃபேரை வந்து இத்தனை லட்சம் கொடு அப்படின்னு ஒரு எக்கனாமிக்கல் பேர்டனை போட்டாங்கன்னா அது இன்னும் பெரிய சிக்கலாக இருக்கும்.
அப்படிதான் செஞ்சாங்கடா modi அரசு அப்படிதானே செஞ்சிச்சு. இந்த ட்ரெயினை அனுப்பி எங்கெங்கெல்லாம் வந்துட்டு தேங்கி கிடந்தாங்களோ கொரோனா பீரியட்ல அவங்களெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வச்சதுக்கு அந்த மாநில அரசுக்கு அவங்க பில் அனுப்புனாங்க. சத்தீஸ்கர் கவர்மெண்ட்டு இவங்கெல்லாம் வந்துட்டு போயிட்டு அது உச்சநீதிமன்றத்திலேயே சொன்னாங்க, இவங்க எந்த இடத்துலையும் உதவலை, மனிதாபிமான உதவியே செய்யலை அப்படின்றதெல்லாம் அவங்க சொன்னாங்க. So this is what is very very important. நீங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கங்க, ஜனங்களை பற்றி எந்த விதமான கேரும் அவங்க எடுத்துக்க போகிறதில்ல, அவ்வளோதான்.
என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.